இன்றைய இளைய தலைமுறையின் போக்கு வாழ்த்தும்படி உள்ளதா வருந்தும்படி உள்ளதா விவாதிக்க வருகின்றனர் நம் பள்ளி ஒன்பதாம் வகுப்பு இ பிரிவு மாணவிகள்.
அனைவருக்கும் என் மதிய வணக்கம். இங்கு அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்கள். இன்றைய தலைப்பு இளைய இளைய தலைமுறையின் போக்கு வாழ்த்தும்படி உள்ளதா அல்லது வருந்தும்படி உள்ளதா என விவாதம் செய்ய வருகிறார்கள் ஆறு பெண் சிங்கங்கள். இன்றைய இளைய தலைமுறையின் போக்கு வாழ்த்தும்படியே உள்ளது என விவாதம் செய்ய வருகிறார்கள் அனுஷ்கா அவர்கள்.
வணக்கம். இன்றைய இளைய தலைமுறையின் போக்கு வாழ்த்தும்படிதான் உள்ளதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய மாணவர்கள் சாதிச்சுட்டு வராங்க. சாதிக்கிறது மட்டும் இல்லைங்க, டெக்னாலஜி ரொம்ப வளருது அப்படின்னா மாணவர்கள் தான் முதல் காரணம். ஒரு பையன் நைன்த்லயே வந்து ஒரு ஆப் கிரியேட் பண்ணியிருக்கான். அது அவனோட திறமையை வெளிக்காட்டியிருக்கு. அதனால என்னோட கருத்து என்ன அப்படின்னா, இன்றைய இளைய தலைமுறை வாழ்த்தும்படிதான் உள்ளதுன்னு நான் சொல்லுவேன்.
வாய்மை மாறா நடுவர் அவர்களே, கல்வி சாலையின் தலைமை ஆசிரியர் அவர்களே, படிக்கும் ஆர்வத்தை தூண்டும் ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, அனைவருக்கும் வணக்கம் என்று கூறி என் உரையை துவங்குகிறேன். இன்றைய இளைய தலைமுறையின் போக்கு வாழ்த்தும்படி உள்ளதா அப்படின்னு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க பேசினாங்க. எங்கெங்க வாழ்த்தும்படி இருக்கு? கண்டிப்பா வருந்தும்படி தாங்க இருக்கு. அதுலயும் முக்கியமா அந்த போதை பொருளுங்கிற ஒரு டாபிக் எடுத்தா இளைய தலைமுறைகள் முக்காவாசி பேர் அந்த போதை த போதைங்கிற ஒரு விஷயத்துக்கு அடிக்ஷன் ஆயிடுறாங்க. டெக்னாலஜி நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்றாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா வந்து அந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஆனா அதுலயும் அவங்க வந்து தவறா பயன்படுத்துறாங்க இளைய தலைமுறையில இருக்கிறவங்க எல்லாம். டெக்னாலஜியில ஆன்லைன்ங்கிற ஒரு விஷயத்துல வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ற காலம் போய் இப்ப ட்ரக்ஸ் முதல் கொண்டு ஆர்டர் பண்றாங்க. அதுலயும் அந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிட்டு பார்ட்டின்னு ஒண்ணு கொண்டாடுவாங்க பாருங்களேன்.
அட ஆமாமா, நான் ஒரு சின்ன இன்சிடென்ட் கேள்விப்பட்டேன். ஒரு பத்தொன்பது வயசு பையன் அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான், என்னை பொறுத்த வரையிலும் பார்ட்டினா என்னன்னு தெரியுமான்னு. இப்படி அந்த பையன் கேட்க இவன் எப்படிடா இருக்கும்னு தெரியாம கேட்டுட்டான். இவன் ஆரம்பிச்சான் பாருங்க. இந்த பையன் சொல்றான், நாலு ஃப்ரெண்ட்ஸ் காரை எடுத்துட்டு டிஸ்டர்பன்ஸே இல்லாத பிளேஸுக்கு போய் காரை நிறுத்திட்டு நாலு கப்பை எடுத்து வச்சு கூலா ஆல்கஹால் என்ற ஒரு போதைப் பொருளை ஊத்தி அடிச்சுட்டு காரை விட்டு காலை கீழே வெக்கையில தள்ளாடும் பாருங்க ஒரு ஆட்டம், அதான் எங்களோட பார்ட்டின்னு சொன்னானா.
பாருங்க, நடுவர் அவர்களே சொல்றாங்க. சரி, விளையாட்டு துறையில நிறைய பேர் சாதிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா வந்து சில பேர் விளையாட்டு துறையில சாதிக்கணுங்கிறக்காக ஆல்கஹால் கலந்த போதைப் பொருளை ஊசி மூலமா உடம்புல ஏத்திக்கிறாங்க. அதனாலதான் நம்ம வந்து ஜெயிப்போம், அதனாலதான் ஒரு கான்சென்ட்ரேட் கிடைக்குங்கிற ஒரு மதத்துல இருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கிறவங்க இப்ப இப்ப இருக்க இளைய தலைமுறை வந்து வாழ்த்தும்படி இருக்குன்னு அவங்க எப்படி சொல்லலாம்? என்னோட கருத்து என்னன்னா, இப்ப இருக்க இளைய தலைமுறையின் போக்கு வருந்தும்படிதான் இருக்குது என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எதிர்த்தரப்பினர் சொன்னாங்க, இன்றைய இளைய தலைமுறையின் அ, போக்கு வருந்தும்படிதான் இருக்குன்னு. எப்படிங்க நீங்க சொல்லலாம்? இன்றைய இளைய தலை தலைமுறையினர் எத்தனை சாதனைகள் செஞ்சிருக்காங்க. ஏன் ஒரு ஸ்ரீபதிங்கிற இருபத்தி மூணு வயசு ஆ, பெண் சிவில் ஜட்ஜ் ஆகலையா? அட அதாங்க, குழந்தை பிறந்து இரண்டு நாட்கள்லயே எக்ஸாம் எழுதி ஜட்ஜ் ஆனாங்கல்ல, அவங்கள பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன். இது மட்டும்தான் சாதனை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நமது இளைஞர்கள் விண்வெளி துறையில செய்த சாதனைகள் எத்தனை எத்தனை. சந்திரயான் த்ரீ மூலியமா நிலவின் தென் துருவத்தை ஆராய்ச்சி செஞ்சாங்க. ஸ்பேஸ் டாக்கிங்கிற முறையை இந்தியா நாலாவது நாடா செய்யிருக்கு. நம்ம இளைஞர்கள் தானேங்க காரணம். இதை மட்டும் பேசிட்டு இருந்தா எப்படின்னு செஸ் பக்கம் போனா குகேஷ், அதாங்க உங்களுக்கே தெரியும், வேர்ல்டு யங்கஸ்ட் செஸ் சாம்பியன்ஷிப். இவர் பதினெட்டு வயசுலயே இந்த பட்டத்தை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பன்னெண்டு வயசுலயே செஸ் கிராண்ட் மாஸ்டரும் இருக்காரு. பிரக்யானந்தா இவரும் இப்படிதான் பன்னெண்டு வயசுலயே செஸ் கிராண்ட் மாஸ்டரா இருக்காரு. சரின்னு ஸ்போர்ட்ஸ் பக்கம் போனா நீரஜ் சோப்ரா, இவரு நம்ம இந்தியாக்காக பாரிஸ் ஒலிம்பிக்ல சில்வர் மெடல் வாங்கி தந்திருக்காரு. பாரா ஒலிம்பிக்ல மாரியப்பன் சில்வர் மெடல் வாங்கி தந்திருக்காரு. பி வி சிந்து நம்ம நம்ம இந்தியாக்காக வாங்கி தந்த மெடல்கள் எத்தனை. சரின்னு படிப்பு பக்கம் போனா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் அஹ், பொது தேர்வுல நந்தினிங்கிற அக்கா அறுநூறுக்கு அறுநூறு மார்க் எடுக்கலையாங்க. இதெல்லாம் சாதனை இல்லையாங்க. அது மட்டும் இல்லாம விழுப்புரத்தை செஞ்ச சேர்ந்த ரஜினிஸ்ங்கிற ஒரு அண்ணா நீட் எக்ஸாம்ல எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மார்க் எடுத்தாங்க இல்லைங்க. இதெல்லாம் சாதனை இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு வாழ்த்தும்படி இல்லையாங்க?
கல்விக்கு விதையாயிருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், அதில் முளைத்து வரும் செடிகளாய் இருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், செடிகளில் பூத்து குலுங்கும் மாணவ கண்மணிகளுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கங்கள். இன்னைக்கு தலைப்பு என்னன்னா, இளைய தலைமுறையின் போக்கு வாழ்த்தும்படி உள்ளதா அல்லது வருந்தும்படி உள்ளதாங்கிறது. அதுல வருந்தும்படி உள்ளதுங்கிற தலைப்புல நான் பேச வந்திருக்கேன். இப்போ இப்ப இருக்க இளைய தலைமுறை வந்து போதைப் பொருளுக்கு அதிகமா அடிமையாயிட்டு வராங்க. இளைய தலைமுறை மட்டும் இல்லாம மாணவர்களும் வந்து அடிமையாயிட்டு வராங்க. அதுக்கு ஒரு உதாரணமா ஒரு காட்சி எனக்கு தெரிஞ்ச ஒரு இது சொல்றேன். ஆஹ் பதினஞ்சு வயசுல இருக்க ஒரு பையன் போதைப் பொருளை மறைமுகமா வந்து பயன்படுத்துறான். அவன் பயன்படுத்துறது மட்டும் இல்லாம அவனை சுத்தி இருக்க சிறுவர்கள் மற்ற எல்லாத்துக்கும் வந்து அது கொடுத்து, நீ பயன்படுத்து, இதை பயன்படுத்தினா எல்லாருமே வந்து நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரியவங்க என்ன பண்றாங்க, இதை வெளியே சொல்லாம இதை சொல்லி நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க வெளியே சொல்லாம விட்டுட்டாங்க. அப்ப அந்த பையனுக்கு என்ன தோணுது, அவங்களே சொல்ல மாட்டாங்க, வேற யார் நம்மளை பத்தி சொல்ல போறான்னு சொல்லிட்டு அந்த பையன் தைரியமா அந்த அந்த தப்பை பண்றான். இந்த இது வந்து இந்த வி- இந்த விஷயம் வந்து சமுதாயத்தினால முதல் தூண்டுதலா இருக்கு. சமுதாயத்தினால மட்டும் இல்லாம நம்ம டிவியில பாக்குற தொலைக்காட்சிகள் ஒவ்வொன்றும் இது பண்றாங்க. இப்ப அம்மா அடிச்சிட்டாங்க, அப்பா திட்டிட்டாரு, அந்த மாதிரிலாம் அடுத்த காட்சிகள் என்ன காமிக்கிறாங்க, சரி அவன் அடுத்து ஆல்கஹால் யூஸ் பண்றான், அடுத்து ஸ்மோக் பண்றான், அதே தான் அடுத்தடுத்த சீன்ல காமிக்கிறாங்க. இதை பார்க்குற இளைய தலைமுறைக்கும் மாணவர்களுக்கு என்ன தோணும், நம்ம அப்பாவும் அடிக்கிறாங்க, நம்ம அப்பாவும் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ அவங்களும் அதே தான் வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து ரெண்டாவது தூண்டுதலா இருக்கு. தூண்டுதலா மட்டும் இல்லாம இப்போ அஹ் நம்ம சளி காய்ச்சல் குடிக்க வந்து மெடிக்கலுக்கு போய் வாங்கி குடிக்கிற சளி மருந்துல கூட அஞ்சு பர்சன்டேஜஸ் ஆஃப் ஆல்கஹால் வந்து கலந்துருக்கு. அது தெரிஞ்சு மாணவர்களும் இளைஞர்களும் என்ன பண்றாங்க, வாங்கி குடிக்கிறாங்க. பொது பொதுவாக நம்ம போய் வாங்க முடியாது, நம்ம தான் மறைமுகமா செய்யலாம், யாருக்கு தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு சில இளைஞர்கள் ப- மாணவர்கள் இந்த தப்பை வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இன்னமும் நிறைய பேர் என்ன பண்றாங்க, நம்ம ட்ரிங்க்ஸ் பண்ணாதான் கெத்து, இது நம்ம தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய இளைஞர்கள் வந்து அந்த அந்த மைண்ட் செட்ல வந்து தப்பு பண்ணிட்டு வராங்க. இ- இ- நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த விஷயத்தெல்லாம் வச்சு என்ன சொல்ல வரேன்னா, இளைய தலைமுறையின் போக்கு வந்து வருந்தும்படி தான் உள்ளதுன்னு நான் சொல்லி உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி.
இப்ப இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் மாணவர்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்றதுக்கு உதவுது. இப்ப இருக்கிற மாணவர்கள் மொபைல் ஃபோன் மூலமா நிறைய கத்துக்கிறாங்க. நீட், ஜேஇ, டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சிக்கு படிக்கிற மாணவர்கள் மொபைல் ஃபோன் மூலமா நிறைய மார்க் ஸ்கோர் பண்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா நான் ஒரு நிகழ்வை சொல்றேன். நீட் எக்ஸாம்க்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாணவி எழுநூத்தி இருபதுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மார்க்கு வாங்கியிருக்காங்க. இப்ப இருக்க மாணவர்கள் அறிவியல் துறையில நிறைய சாதிச்சுட்டு வராங்க. இப்ப இருக்கிற மாணவர்கள் டிவி மூலமா அவங்களோட சமூக அறிவை வளர்த்துக்கிறாங்க. உயர்கல்வி வழிகாட்டி, நான் முதல்வர் போன்ற திட்டங்களை அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் மூலமா அவங்களோட சிந்தனை அறிவையும் சக அறிவையும் வளர்த்துக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்றைய தலைமுறை வாழ்த்தும்படி தான் உள்ளதுன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா நான் சொல்றேன், இந்த இன்றைய தலைமுறை வந்து வருந்தும்படி தான் உள்ளது. நீங்க சொன்னீங்க நிறைய மாணவர்கள் வந்து ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணாங்கன்னு. ஆஹ் இப்ப இருக்கிற மாணவர்கள் ஸ்கில்ஸ் மட்டுமா டெவலப் பண்றாங்க? மொபைல் ஃபோன் மூலமா நிறைய தவறான விஷயங்களை கத்துக்கிறாங்க. இந்த காலத்துல நூத்துக்கு எண்பது சதவீதமான மாணவர்கள் கேம் அடிக்ஷன் ஆகுறாங்க. ரம்மி, ஜூப்பி, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் போன்ற தப்பான விஷயங்களுக்கு ஃபோனை யூஸ் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு வயசு சின்ன பையன், அவனுக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது. ஆனா வந்து அவன் ஃபோன்ல கேம் விளையாடுறான். ஒரு டென்த் படிக்கிற ஒரு அக்கா கூட விளையாட விட்டீங்கன்னா கூட அந்த பையனுக்கு அந்த அளவுக்கு நல்லா விளையாடுறான். அந்த அக்கா கூட விளையாட தெரியல. ஆஹ் அதனால நான் இந்த- இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பேர் என்னன்னா ஆல்ஃபா ஜெனரேஷன் சொல்லுவாங்க. டூ தௌசண்ட் டென்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஆல்ஃபா ஜெனரேஷன் சொல்லுவாங்க. இ- இ- அப்பெல்லாம் சொல்லுவாங்க பா.
இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல born with iPads, born with smart phone அப்படின்னு சொல்றாங்க. மொபைல் ஃபோன் மூலமா இங்க நிறைய பசங்க வந்து கேம் விளையாடுறாங்க. அதனால அவங்களோட பேச்சு திறன் கம்மியாகி இப்ப ஒரு வயசுல பேச வேண்டிய குழந்தை நாலு வயசுல எல்லாம் பேசுதுங்க. மொபைல் ஃபோன் மூலமா ரொம்ப யூஸ் பண்ற அடிக்ஷன் ஆகிற நல் பிரைன் டெவலப்மெண்ட் ரொம்ப அஃபெக்ட் ஆகுது. டிவி மூலமா நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இருக்குது. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு சீரியல், வெப் சீரிஸ், அப்புறமே கார்ட்டூன்ல பார்த்து அடிக்ஷன் ஆறாங்க. நீங்க எப்படிங்க சொல்லலாம் இன்றைய தலைமுறை வாழ்த்தும்படி உள்ளதுன்னு?
ஆஹா, அருமையா விவாதம் பண்ணீங்க. இப்ப இருக்கிற இளைய தலைமுறையின் போக்கு வாழ்த்தும்படியும் இருக்கு, வருந்தும்படியும் இருக்கு. வாழ் அதுல வாழ்த்தும்படிங்கிறத கடைபிடிப்போம், இனி ஒரு தலைமுறையும் கடைபிடிக்க வைப்போம். இந்த வருந்தும்படிங்கிறத தூக்கி போட்டு போகி பண்டிகையை கொண்டாடிடுவோம். ஓ- போதைப் பொருள் பயன்படுத்துறத உன்னால விட முடியாதுன்னு யாராவது சொன்னா நீங்க நம்ப வேண்டியது அவங்க.